பிரபல காமெடி நடிகர் சந்தானத்தை உங்களுக்கு பிடிக்கும் அப்படின்னா எந்த ஒரு வீடியோவுக்கு லைக் பண்ணி தருவீங்க. நகைச்சுவை நிகழ்ச்சிகளில் தொடங்கி சின்ன திரையில் நகைச்சுவை நடிகராக களமிறங்கியவர் தான் நடிகர் சந்தானம் அவர்கள். முன்னணியுடன் பலன் காமெடி காம்போவில் கலக்கிய இவர் டைமிங் காமெடிக்கு பெயர் போனவர் அப்படின்னே கூட சொல். பிரபல காமெடி நடிகராக வலம் வந்த சந்தானம் ஒரு கட்டத்தில் மிகவும் பிரபலமாயிருக்கு. அதாவது வெளியான பெரும்பாலான படங்களில் சந்தானத்தின் அசத்தல் காமெடிகள் இடம்பெற்றிருக்கும். அந்த காலத்திலே நகைச்சுவை நடிகராக லட்சக்கணக்கான ரசிகர்களை குவித்த சந்தானம் ஒரு கட்டத்திலே ஹீரோவாக களம் இறங்கினார். தான் நடிக்கும் படங்களில் இனி ஹீரோவாக மட்டுமே நடிக்குவதாக முடிவும் எடுத்து அதற்குரிய வேலைப்பாடுகளையும் இறங்கி ஹீரோவாகத்தான் நடித்துக் கொண்டிருக்கிறார். சக்கப்போடு போடு ராஜா, தில்லுக்கு துட்டு, 1 2, அதுக்கடுத்து டக்கால்டி போன்ற பல படங்களில் ஹீரோவாக நடித்து சந்தானம் தற்போது மக்கள் மத்தியிலே நீங்காத ஒரு இடம் பிடித்திருக்கிறார். கடைசியாக இவர் நடிப்பிலே வெளியான வடக்குப்பட்டு ராமசாமி திரைப்படம் வெளியாகி ஒரு சுமாரான வரவேற்பை தான் மக்கள் மத்தியிலே பெற்றிருந்தது. அதைத் தொடர்ந்து சந்தானத்துடைய நடிப்பில் ஏகப்பட்ட திரைப்படங்கள் இன்று வரைக்கும் கைவரிசை வைத்திருக்கிறாராம். இப்படத்தை எதிர்பார்த்தான் ரசிகர்கள் நிறைய பேர், ஏதாவது அடுத்து என்ன படம் வரப்போகிறது அப்படின்னு சொல்லி எதிர்பார்த்தான் அவருடைய ரசிகர்கள் நிறைய பேர் காத்துக்கிட்டு இருக்காங்க. இந்த நிலையில் நடிகர் சந்தானத்துடைய மனைவி உஷாவுடைய புகைப்படங்கள் இணையதளங்களிலே வெளியாகி, அதாவது நடிகர் சந்தானத்தின் திருமணத்தின் போது எடுக்கப்பட்ட புகைப்படங்கள் தற்போது இணையதளங்களிலே வெளியாகி, அதை பார்த்த இணையதளவாசிகள் நடிகர் சந்தானத்துடைய மனைவியா இது அப்படின்னு சொல்லி அந்த புகைப்படத்தை இன்னும் வைரலாக்கிட்டு இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லலாம். ஓகே காய்ஸ், வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணி விட்டுருங்க. அப்படி இந்த வீடியோ ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஒரு ஷேர் பண்ண மறந்துடாதீங்க.